கருவறை என்றால் நமக்கு நினைவுக்கு வருவது தாயின் கருவறை மற்றும் ஆலய கருவறை. இன்று ஆலய கருவறை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆலய கருவறை எவ்வாறு அமைக்கப்படுகிறது என்பதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனித உடல் அமைப்பில் தலைப்பகுதி பிரதானமாக இருப்பது போல ஆலயங்களுக்கு கருவறை பிரதானமாக விளங்குகிறது. அது மூலஸ்தானம், கர்ப்பக்கிரகம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. பொதுவாக ஆலய அமைப்பின் பிரமாண்ட தன்மையை ஒப்பிடும்போது கருவறை என்பது அளவில் சிறியதாக அமைக்கப்படுகிறது. அவ்வாறு அமைப்பதன் பின்னணியில் பல்வேறு சூட்சுமங்களும் தேவ ரகசியங்களும் அடங்கியிருப்பதாக ஆன்மீக சான்றோர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதாவது சம்பந்தப்பட்ட தெய்வ மூர்த்திக்குரிய ஆகம கணக்கு வழக்கு முறைகளின்படி கோவிலுக்குரிய பிரகாரங்கள், மொத்த நீளம், அகலம் மற்றும் உயரம் ஆகியவை துல்லியமாக கணக்கிடப்பட்டு அமைக்கப்படும். குறிப்பாக பிரபஞ்ச சக்திகளை கிரகிக்கும் மையப்பகுதியாக கருவறை அமைக்கப்பட்டது. அறிவியல் பார்வையில் கருவறை அமைப்பை விளக்குவதென்றால் பிரபஞ்சத்தில் உள்ள சக்தி அலைகள் அனைத்தும் ஒரு வகை மின்னூட்டம் பெற்ற துகள்களாக உலகம் முழுதும் இயங்கி வருகின்றன. அந்த அலைவீச்சுகள் கோவில் கருவறைக்கு மேற்புறம் உள்ள விமானம் மீது பொருத்தப்பட்டுள்ள சிறந்த மின் கடத்தியான செம்பால் செய்யப்பட்ட கலசங்களால் ஈர்க்கப்படுகின்றன. அவை கருவறைக்குள் இருக்கும் மூலவர் மூலமாக அதன் கீழ் அமைக்கப்பட்டுள்ள செம்பு எந்திரங்களில் நிலை பெறுகின்றன. அன்றாட பூஜைகளின்போது தக்க மந்திர சப்த அலைகளின் மூலமாக ஆலயம் முழுவதும் பரவி அனைவருக்கும் நன்மைகளை அளிப்பதாகவும் ஆன்மீக பெரியோர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலே குறிப்பிட்ட பிரபஞ்ச சக்தி அலைகளின் இயக்கம் சீராக அமைய வேண்டுமானால் தக்க பூகோள அமைப்பு உள்ள பகுதியில் கோவில்களை அமைக்க வேண்டும் என்று உணரப்பட்டது. அதன் அடிப்படையில் கோவில்கள் நிர்மாணிக்கும்போது கருவறை அமைப்பில் பல்வேறு நுட்பமான வழிமுறைகளை நமது முன்னோர்கள் கடைபிடித்தனர். கோவில் கட்ட தேர்வு செய்யப்படும் இடத்தில் கருவறை அமைய உள்ள குறிப்பிட்ட பகுதியில் தானியங்கள் விதைக்கப்படும். மூன்று நாட்களுக்குள் அவை முளைத்தால் அந்த இடம் உத்தமமான இடம் என்றும், ஐந்து நாட்களுக்குள் முளைத்தால் அது மத்திய தரமான ஈட்டமாகவும், அவை முளைப்பதற்கு ஆறு நாட்களுக்கும் மேலாகும் பட்சத்தில் அந்த இடம் பொருந்தாது என்றும் கணிக்கப்பட்டன. மேலும் கருவறையின் தள மட்டத்திற்கு கீழே வைரம் உள்ளிட்ட நவரத்தினங்கள், ஐம்பொன் அல்லது செம்பு தகடுகள், சலித்து எடுக்கப்பட்ட சுத்தமான ஆற்று மணல் போன்றவை போட்டு நிரப்பப்படுவது வழக்கம். ஒரு சில இடங்களில் தேன் கலந்த சுண்ணாம்பு மற்றும் இதர வாசனாதி திரவியங்கள் கொண்டு அமைக்கப்பட்ட கருவறைகளும் இருப்பதாக தகவல்கள் உள்ளன.
கர்ப்ப கிரகத்தின் மொத்த அளவை ஒன்று தண்டம் என்று கணக்கிடப்பட்டு அதன் அடிப்படையில் ஆலயத்தின் இதர பகுதிகளுக்கான அளவுகள் கணக்கிடப்பட்டு அமைக்கப்பட்டன. உள்பிரகாரங்கள் மற்றும் வெளிப்பிரகாரங்கள் ஆகியவை கருவறையின் மொத்த அளவுக்கேற்ப கணக்கிடப்பட்டு கட்டமைக்கப்படும். மன்னர்கள் காலத்தில் கோவில்கள் சிற்பசாஸ்திர முறையில் மாடக்கோவில், பெருங்கோவில், கரக்கோவில், ஞாழற்கோவில், கொகுடி கோவில், இளங்கோவில், மணிக்கோவில், ஆலக்கோவில் என்று எட்டு விதங்களாக அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கோவிலின் கருவறை அமைப்பு சதுரம், வட்டம், முக்கோணம் என்று மூன்று விதங்களில் மட்டுமே வடிவமைக்கப்பட்டன. அதாவது சதுர வடிவ அமைப்பானது தேவலோகத்துடனும், வட்ட வடிவ அமைப்பு பித்ருலோகத்துடனும், முக்கோண வடிவ அமைப்பு பூலோகத்துடனும் தொடர்பு பெற்றதாக கருதப்பட்டன. நமது பகுதிகளில் முக்கோண வடிவ ஆலய கருவறைகள் அமைக்கப்படுவதில்லை. ஆனால் ஓங்காரத்தை குறிப்பிடும் வகையில் வட்ட வடிவ கருவறைகள் ஒரு சில இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளன. கருவறையில் உள்ள சிலா ரூபத்துக்கு அபிஷேகங்கள் உள்ளிட்ட நைவேத்தியங்கள் செய்யும் போது அவை மகத்துவம் பொருந்தியதாக மாறுவதற்கு இறை ஆற்றல்கள் காரணமாகும். கோவில் நைவேத்தியங்கள் சுவை மிக்கதாக மாறுவதற்கும் அபிஷேகம் செய்யப்பட்ட நீர் நமது உடம்பில் பட்டதும் சிலிர்ப்பை ஏற்படுத்துவதற்கும் கருவறையில் தோன்றி ஆலயம் முழுவதும் பரவும் கண்களுக்கு புலப்படாத சக்தி அலைகளே காரணமாக உள்ளன என்று பலரும் கருதுகின்றனர். கருவறையில் உருவாகும் சக்தி அலைகளின் இயக்கம் இடமிருந்து வலமாக அமைவதாக அறியப்பட்டுள்ளது. அதை முன்னரே உணர்ந்த நமது ஆன்றோர் பெருமக்கள் நாம் கருவறையை இடமிருந்து வலமாக பிரதட்சிணம் செய்யும்படி அறிவுறுத்தி இருப்பது கவனிக்கத்தக்கது. அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த சமயத்தில் கோவில்களில் பிரபஞ்ச சக்திகள் முழு அளவில் செயல்படுவதால் அந்த அலைகள் கோவிலின் பிரகாரத்தில் அமைக்கப்பட்டுள்ள சந்நிதிகள், கொடிமரம், பலிபீடம் போன்றவற்றிலும் கருவறையின் இயக்கத்துடனும் இணைந்து சிறப்பான சக்தி மண்டலத்தை கோவில் முழுக்கவும் ஏற்படுத்துகின்றன. அதன் அடிப்படையில் பிரம்ம முகூர்த்த காலத்தில் கோவில் வழிபாடுகளை செய்வது நமது பண்பாட்டில் முக்கியமாக கருதப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.